Hi friends, welcome to our simple cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உடலுக்கு ஆரோக்கியமான நிலக்கடலை பருப்பு உருண்டை செய்வது எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாமா? நிலக்கடலை பருப்பை நான் எடுத்து க்ளீன் பண்ணி வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். பச்சரிசி மாவு 1/4 கப், பொட்டுக்கடலை மாவு 1/4 கப், வாசத்துக்கு 2 ஏலக்காய், அதற்கு தேவையான அளவு 200 கிராம் கடலைப்பருப்புக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்புக்கு தேவையான வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் இவ்வளோ வெல்லத்தை நான் போட்டுக்கிறேன். இது கூடவே ஏலக்காயும் நான் பிச்சு போட்டு விட்டேன். இதுக்கு நான் வெறும் 1/4 டம்ளர் தண்ணி தான் ஊற்றுறேன் கரையிறதுக்கு. இது கரைஞ்சிட்டே இருக்கிற டைமில் நம்ம கடலைப்பருப்பை ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜாரில் நம்ம கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இன்னும் கொர கொரப்பாக தான் இருக்குது. இன்னும் ஒரு சுற்று விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். ஓகே, ஓரளவுக்கு நல்லாவே பிடிக்கிற அளவுக்கு அரைச்சிருச்சு. அந்த டைமில் நமக்கு வெல்லமும் நல்லாவே கரைஞ்சி பாகு பதத்துக்கு வந்துட்டுருக்கு. நல்ல வெல்லம் வாசமாக இருக்குது. வெல்லத்தோட வாசம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமில் நம்ம அந்த பவுடரை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஒரு பிளேட்டில் நான் அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை பருப்பு மாவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் பச்சரிசி மாவையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் எடுத்துக்கிறேன். வாங்க இந்த பாகு எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படியே. ஓகே, ஓரளவுக்கு பெட்டராகவே நல்லாவே வெந்து வந்திருக்கு இந்த வெள்ளைப்பாகு. இந்த நொர நொறையாக வந்துருச்சுன்னா கொஞ்சம் கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக வடியுது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆனதும் இதை வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதுமாதிரி இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இது ஒன்று போல் பிசைஞ்சு விட்டாச்சு. வெள்ளைப்பாகும் நல்லாவே பதமாக வெந்து வந்துருச்சு. அதை மாற்றி வச்சுட்டு நம்ம ஒரு பேனில் எல்லாருமே பருப்பு உருண்டைக்கு நெய் சேர்ப்பாங்க. ஆனால் நான் நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும்.
நான் இவ்வளோ மாவுக்கு 2 கரண்டி நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வரவும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த மாவோட சேர்த்துக்கிடுவோம். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாவோட பிசையும் போது அதோட வாசம் நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்குது. இது ஆறவும் நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றி உருண்டைகளை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் உருண்டைகளை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.